அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் படை செருக்கு. இளைத்தது இகவாமை சாவாரை யாரே பிழைத்தது ஒருங்கிற்பவர். குறிக்கோளை கைக்கொண்டு லட்சிய பாதையில் சென்று உயிரையும் விட துணிந்தவரை எவர் தடுத்து துன்பத்தை கொடுத்து வென்றுவிட முடியும்? கூட்டு பிரார்த்தனையால் இறை அருளை ஆன்மீக குருவிற்கு பாதுகாக்கும் ஒரு கோட்டையாக இருக்கும் என்ற ஆறுமுகப் பெருமானே, வாழும் போதே ஒருவனுக்கு குரு எத்தகைய அவசியம் ஐயனே? நல்ல குருவை பெற்றவன், நம்பியவன், அவரை ஏற்றுக்கொண்டவன், குருவின் அருள் ஞான சுவாசத்தை நுகர்ந்தவன் வாழும் போதே வைகுந்த வாசத்தையும் பரமபத வாசத்தையும் நுகர்வான். சரி, யாம் உம்மிடத்தில் கேள்விகளை கேட்கின்றோம். பிரார்த்தனை யாருக்காக, எதற்காக செய்வாய்? அகத்தீஸ்வரா, உடல்நலம் குன்றியவர்களுக்காக, பசியால் வாடுபவர்களுக்காக, குடும்ப பாரத்தை சுமப்பவர்களுக்காக, இனி சுமக்கப் போகின்றவர்களுக்காக, கல்விக்காக, செல்வத்திற்காக, இறந்த ஆன்மாவிற்காக, எமக்காக, எமது குடும்பத்திற்காக. அப்படியென்றால் உமது பிரார்த்தனை மனிதர்களுடன் நிறுத்தி கொண்டாய், அப்படிதானே? பெருமானே, தவறு இருப்பின் மன்னித்தருள வேண்டும். எமது புத்திக்கு எட்டியது அவ்வளவே, எட்டாததை தாங்கள்தான் உணர்த்த வேண்டும். தங்களது கனிவோ வற்றாத ஜீவநதி, அன்போ அருள்நிதி, தங்களது கருணையோ சற்றும் குறையாத புண்ணிய நதி. சரி, குரு கூறிய உபதேசத்தை, பிரார்த்தனையை ஒரு முறை படி. நோயில்லா வாழ்வும் நீண்ட ஆயுளும் ஞானமும் சித்திக்கவும் ஆசா நீடூடி வாழ அருள் செய்யுங்கள் முருகா. என்ன புரிந்தது ஐயனே? முருகப்பெருமானின் சொல், செயல், சிந்தனை என அனைத்தும் அறிந்தவர் தாங்கள். தாங்களே விளக்கத்தை தந்துவிடுங்கள். யமனையே விரட்டியவருக்கு நோய் அண்டுமோ? மரணமில்லா பெருவாழ்வு பெற்றவர், ஞானத்தின் உச்சத்தில் இருப்பவர் குரு. அப்படியெனில் இந்த பிரார்த்தனை எதற்காக சிந்திக்க வேண்டும்? ஆமாம் ஐயனே, பலரது ஐயங்கள் இதுவே, தெளிவுபடுத்துங்கள். பிற உயிர்களுக்கு, இயற்கைக்கு, பஞ்சபூதத்திற்கு, இப்படி எத்தனையோ உயிர்களுக்கு வினையை நீக்க, உங்களது வினையை குறைக்க, அதற்கு ஒரே வழி ஞானம் வேண்டும், ஆசான் நீடூடி வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வதே. துன்பம் வரும் வேளையில் அல்லது வந்தவுடன் அதே சூழ்நிலையில் பிரார்த்தனை செய்து பாருங்கள், உண்மை புரியும்.
உங்களது கர்மாவை உடனே கழித்து கொள்ள அற்புதமான வழிமுறைதான் குரு உணர்த்திய இந்த பிரார்த்தனை. மேலும் இதில் கூட்டு பிரார்த்தனை செய்வதால் பலன்கள் விரைந்தளிக்கும். ஐயனே, இந்த ஆற்றல் மிக்க கூட்டு பிரார்த்தனை பற்றி விளக்கம் தாருங்கள். தக்க சமயத்தில் உரைக்கின்றேன். முதலில் பிரார்த்தனையை சரியாக செய்யுங்கள், பிறகு பார்க்கலாம். நன்றிகள் ஐயனே. அப்பனே, உமது நன்றிகளை பொறுமையில் காட்ட வேண்டும். பிரார்த்தனையை எப்போதும் செய்து கொண்டே இருந்தால்தான் விரைந்து முன்னேறலாம் ஞானத்தின் பாதையில். பிரார்த்தனை செய்தால் தர்மத்தை செய்துவிட வேண்டும். தர்மத்தை செய்யும் போது பிரார்த்தனையை செய்து கொள்ள வேண்டும். முருகா காப்பாற்று. எப்போதும் எங்களுக்கு நல்ல புத்தியை கொடுக்க வேண்டும். உலகம் வளமுடன் இருக்க வேண்டும். எல்லா உயிர்களும் நலமுடன் வாழ வேண்டும். அகத்தியன் வாழ்க, அரங்கன் வாழ்க, தொண்டர்கள் வாழ்க வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.